வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். ஒரு அரசியல் பிரமுகரினுடைய மகள் U P S C எக்ஸாமை அட்டன் பண்ணாமலே I A S exam pass பண்ணிட்டாங்க. அவங்க பேக்டோர் என்ட்ரி மூலமாக I A S ஆயிட்டாங்க. இனிமேல் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்வுகளை நம்மளால நம்ப முடியாதுன்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து இரண்டு மூணு தினங்களாக சமூக வலைதளங்களை சுற்றிட்டு இருக்கிறத எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த அரசியல் பிரமுகரினுடைய மகள் யார், அந்த அரசியல் பிரமுகர் யார், அந்த இந்த விவகாரத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஆப்வியஸா அதுல பலர் பார்த்திருப்பீங்க. சபாநாயகர் ஓம் பிர்லாவினுடைய டாட்டர் anjali birla அவர்கள், அவங்க வந்து டைரக்டா எக்ஸாம் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே U P S C எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து ஒரு மாடலிங் கரியர் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளு, திடீர்னு I A S ஆகணும்னு நினைக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் அட்டம் எழுதுறாங்க, I A S எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டாங்க. இது எப்படி பாசிபிள் அப்படின்ற கேள்விகளை அபிஷியலாக பலரும் முன்வைக்கல. பட் இன்னைக்கு பாஜக எதிர்க்கக்கூடிய பல சமூக வலைதளங்கள் அந்த கருத்துக்களை முன்வைத்து அஞ்சலி பிர்லாவினுடைய அவங்க மாடலிங் பண்ணிட்டு இருக்கப்போ எடுத்த போட்டோ, அப்புறம் அவங்க டாட் அவங்களுடைய அப்பா கூட இருக்க போட்டோ அண்ட் U P S C எக்ஸாம்ல எப்படி கிளியர் பண்ணாங்கன்ற கேள்வி சமூக வலைதளங்கள் முழுக்க எழுப்பிட்டே வராங்க. இந்த விவகாரம் ஏன் இவ்வளவு முக்கியமான விஷயமா இப்ப பார்க்கப்படுது அப்படின்னா, இந்த காலகட்டம் அப்படியாக இருக்கு. இந்தியாவினுடைய தேர்வு முறைகள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ அப்பதான் இந்த இஷ்யூ ரைஸ் பண்றாங்க. ஓம் பிர்லாவுடைய டாட்டர் எப்படி மாடலிங்ல இருந்து இன்னொரு கெரியர் ஸ்விட்ச் பண்ணி உடனடியாக எப்படி அவங்களால கிளியர் பண்ண முடிஞ்சது, அவங்க நிஜமாவே பாஸ் பண்ணாங்களா, இல்ல பேக்டோர் என்ட்ரியா, ஏதாவது ஒரு மால் பிராக்டிஸ் நடந்திருக்கா, ஃபேக்கா உள்ள நுழைஞ்சிருக்காங்களான்ற கேள்வி தொடர்ச்சியாக எழுப்பட்டே வருது. உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க எக்ஸாமை கிளியர் பண்ணியிருக்காங்க. பட் இந்த விவகாரம் எல்லாம் எப்போ நடந்து முடிக்குது அப்படின்னா, ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே அப்பியர் ஆகுறாங்க exam. By twenty twenty one வந்து அவங்க உள்ளே போயிடுறாங்க, சர்வீஸ்க்குள்ளேயே போயிடுறாங்க. இப்போ பப்ளிக் சர்வீஸ்ல தான் இருக்காங்க. அவங்க ஒரு I A S ஆஃபீஸரா தான் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அலிகேஷன் அப்படின்றது ரொம்ப நாட்களாகவே இருந்து கொண்டு தான் இருக்கு. எப்போன்னா அவங்க எக்ஸாம் கிளியர் பண்ணிருக்காங்கன்ற தகவல் வர்றது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கிட்ட அவங்களுடைய எக்ஸாம் கிளியர் பண்றாங்கன்ற தகவல் வருது. அப்போவே எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க. அப்பொழுதுல இருந்து தொடர்ச்சியாக இந்த சர்ச்சை வந்து சுற்றி சுற்றி கொண்டே இருக்கு. இதற்கு அஞ்சலி பிர்லாவும் ஆன்சர் பண்ணிருக்காங்க. அதாவது நான் எங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஆளு, நான் வந்து ஒரு அரசியல் குடும்பத்துல இருந்து வரேன் அப்படின்றதுனால உடனடியாக என்னால எக்ஸாம்லாம் கிளியர் பண்றது அப்படின்றதெல்லாம் சாத்தியமே கிடையாது. மூணு எக்ஸாம் இருக்கும், இதுல வந்து ப்ரிலிம்ஸ் இருக்கும், மெயின்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும். இதெல்லாம் கிளியர் பண்ணாதான் என்னால எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். அப்போ இதுல வந்து நான் ஃபுல்லா மால் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். சிலர் வந்து என்னோட பேரே இல்லைன்னு சொல்றாங்க, பாருங்க என்னுடைய பேருன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெயர், அவங்களுடைய ரோல் நம்பர், அவங்களுடைய பெயர் வந்து எந்த இடத்துல இடம்பெற்றிருக்கு அப்படின்ற எல்லா தகவலையும் ஒரு நடுநிலையான ஊடகங்களே கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு குவிண்ட் மாதிரியான வலைதளங்கள் கிட்டே அஞ்சலி பிர்லா அவர்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க கிளியர் பண்ணியிருக்காங்க, அப்பியரே ஆகாம கிளியர் பண்ணிருக்காங்கன்னு சொல்றதெல்லாம் பொய் அப்படின்றது நமக்கு ஈஸியா தெரியுது. பட் இந்த அலிகேஷன் அவங்களுக்கு பின்னாடி ரொம்ப நாளா சுத்திட்டு இருக்கு. இப்போ திடீர்னு இரண்டு மூன்று நாட்களாக தான் நம்ம சமூக வலைதளங்களை பார்த்துட்டு இருக்கோம். பட் இது என்னன்னு போய் நம்ம தேடி பார்க்கும் பொழுதுதான் இந்த சர்ச்சை அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு காலகட்டத்திலே வந்து அதற்கு அஞ்சலி பிர்லா ஆன்சர் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ இப்போ ஏன் இந்த இஷ்யூ ரைஸ் அப் ஆகுதுன்னா, இந்தியா முழுக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய மால் பிராக்டிசஸ், எக்ஸாம்ஸ்ல இருக்கக்கூடிய மால் பிராக்டிஸ், இன்னைக்கு நேர்மையாக ஒரு எக்ஸாம் நடக்குதுன்னு நம்பிதான் இன்னைக்கு பலர் வந்து அவங்களுடைய பிரைம் டைம்ல காலேஜ் முடிச்சுட்டு அவங்களுடைய வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் நான் இன்வெஸ்ட் பண்றேன், ஒரு எக்ஸாம்ல நான் இன்வெஸ்ட் பண்றேன். அது பீட் பேங்க் எக்ஸாமா இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய எக்ஸாமா இருக்கட்டும், யூனியன் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய எக்ஸாமா இருக்கட்டும், இந்த எக்ஸாம்ஸ்ல ஒருத்தங்க கான்சன்ட்ரேட் பண்றாங்க. ஒரு ஐந்து வருடம் அவங்களுடைய பிரைம் டைம் வந்து கொடுக்குறாங்க. எட்டு வருடம் எந்த யூஸ்வலா ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு படிக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸா காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு படிக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸ்லாம் நீங்க பார்த்தா தெரியும், அவங்களால ஒரு நார்மல் லைஃப்லாம் வாழவே முடியாது. அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணணும், சோஷியல் லைஃப்ல இருந்து முற்றிலுமா விலகி இருக்கணும். அவங்க ஒரு ஜோன்ல இருப்பாங்க, அங்கிருந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கான நிறைய சென்டர்ஸ் இருக்கு, கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாஸ் இருக்கு. அங்க வீடு எடுத்து உட்காந்து படிச்சு அதை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்து பண்ணி அதுக்குள்ளே வாழ்ந்தாதான் அவங்களால லைஃப் லாங் வந்து செட்டில் ஆக முடியும். அப்போ அவ்வளவு பேர் உழைத்து எழுதிட்டு கொண்டிருக்கக்கூடிய எக்ஸாம் அதனுடைய நம்பகத்தன்மை வந்து இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்க நிலையில தான் பாஜக அரசை சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் மீது இந்த கேள்விகள் மீண்டும் மீண்டும் எழ தொடங்கியிருக்கு. அண்ட் ias எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த அலிகேஷன் வந்து ஆல்ரெடி ias எக்ஸாம்ல திட்டமிட்டு பாஜக ஆதரவாளர்கள் உள்ள வராங்களான்ற அந்த அலிகேஷனுமே முன்வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சங்கல்ப் அப்படின்ற ஒரு ias அகாடமி, அந்த அகாடமியில படிக்கக்கூடிய நபர்கள் ஒரு சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட் கிட்ட சக்சஸ் ரேட் சங்கல்ப் அகாடமிக்கு இருக்கு. சங்கல்ப் வந்து முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் பேக்டு ஒரு இன்ஸ்டிடியூஷன். அவங்க உருவாக்கக்கூடிய அங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து கிளியர் பண்றாங்க, ஈஸியா கிளியர் பண்றாங்க, உள்ள போறாங்க. அறுபத்தோரு பர்சன்ட் வந்து சக்சஸ் ரேட் சங்கல்ப் அகாடமிக்கு இருக்கு. ஒரு எண்ணூறு இப்போ மாணவர்கள் அட்டன் பண்றாங்க அப்படின்னா அதுல பாதிக்கும் மேற்பட்ட மாணவர்களாக ஒரு நானூத்தி ஐம்பது நானூத்தி அறுபது மாணவர்கள் வந்து சங்கல்ப்ல இருந்து போனவங்க இருக்காங்கன்ற டேட்டாவும் ரீசன்ட் பாஸ்ட் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்துல வைரல் ஆச்சு. அது தொடர்பாக மிகப்பெரிய டிஸ்கஷன்ஸ் கூட இருந்தது. நம்மளே கூட இன்டர்வியூ பண்ணிருக்கோம். நம்மளே கூட இரண்டு ias அதிகாரிகள்ட்ட எடுத்திருப்போம். பாலச்சந்திரன் நம்ம நேர்காணல் பண்ணியிருப்போம். இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய sasikanth senthil அவர்கிட்டையும் கேட்டிருந்தோம், சங்கல்ப் அகாடமி மாதிரி ஒரு ஒரு அகாடமி மூலமாக ஃபோர்ஜரி பண்ணி ஏதாவது ஒரு மால் பிராக்டிஸ் பண்ணி எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணி வர முடியுமா அப்படின்றத ஆல்ரெடி எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணி ஐஏஎஸ்ஆ பணிபுரிந்த நபர்கிட்டே நம்ம இந்த கேள்வி எல்லாம் முன் வச்சிருந்தோம். அதற்கான பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப குறைவு, அதற்கான வாய்ப்புகள் கம்மி தான் அப்படின்ற தகவலை தான் அந்த இரண்டு பேருமே தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வீடியோஸ்க்கான லிங்கை கூட நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போறோம். நீங்க அந்த வீடியோ பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அப்போ இன்னைக்கு ஆல்ரெடி ias எக்ஸாம்ஸ், இந்த upsc எக்ஸாம்ஸ் மேல சில டவுட்ஸ், சந்தேகங்கள் தொடர்ச்சியாக எழுந்துகிட்டே இருக்கு. அதுல திட்டமிட்டு ஒரு அரசியல் சாயம் உள்ள நபர்களை எடுக்கிறாங்களா, முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய நபர்களை, இல்லது ஒரு மாற்று கருத்து இருக்கக்கூடிய நபர்களை அவங்க பிக்கப் பண்றாங்களா, அல்லது ஒரு வலதுசாரி கருத்து கொண்ட நபர்களை எடுக்கிறாங்களான்ற டிஸ்கஷனே ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கிற சூழல்ல தான் anjali birla அலிகேஷன் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அண்ட் இன்னைக்கு இந்தியாவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையோட தான் நம்ம இதை அசோசியேட் பண்ணி பார்க்க முடியும். இன்னைக்கு ஒரு அரசாங்கம் நடத்திய எக்ஸாம் வந்து இன்னைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கு. நெட் எக்ஸாமை பாஜக அரசு ரத்து பண்ணியிருக்காங்க. அது முறையாக நடக்கல, அவ்வளவு குளறுபடிகள் நடந்திருக்கு, அவ்வளவு மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு, அவ்வளவு இஷ்யூஸ் இருக்குன்னு ரத்து பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு neet exam, இன்னைக்கு தமிழ்நாடு தொடக்க காலத்துல இருந்து neet அப்படின்றது டைரக்டாவே ஒரு சமூக அநீதின்றதை தமிழ்நாடு சொல்லி neet எக்ஸாமை நம்ம புறக்கணிச்சிருந்தோம். ஆனா நம்ம மீது ஏறி திணிக்கப்பட்ட ஒரு தேர்வு அப்படின்னா neet தேர்வு சொல்லலாம். ஒரு ஒரு மாநிலமும் அவங்களுக்கு பிடித்தது போல வச்சிருந்தாங்க அந்த சிஸ்டம். தமிழ்நாடுல நமக்கு நுழைவுத் தேர்வு வேணான்ற தமிழ்நாடினுடைய கொள்கையாக இருந்தது. டைரக்டா பிளஸ் டூ படிக்கிற மார்க்கை வச்சு உள்ள போகணும் அப்படின்றதான் தமிழ்நாட்டினுடைய பாலிசியாக இருந்தது. அந்த பாலிசி எல்லாம் மிதிச்சுட்டு தான் neet உள்ள கொண்டு வரப்பட்டது.
அந்த neet வேணாம் அப்படின்றதை நம்ம தொடக்க காலத்துலன்னு சொல்லிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல மாணவி அனிதாவினுடைய மரணம் தொடங்கி பல்வேறு மாணவர்களுடைய மரணம், மாணவர்களுடைய மரணமா தாண்டி மாணவர்களுடைய பேரண்ட்ஸும் மரண மரணம் அடைஞ்சு போற செய்திகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவு தூரம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஒரு படிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை, ஒரு ஸ்கூல்ல இருந்து காலேஜ் போற அந்த ஜேர்னியவே அவ்வளவு கொடூரமாக மாத்தியது அப்படின்னா அது neet exam தான். அவ்வளவு மோசமாக ஒரு ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸை காலி பண்ண ஒரு எக்ஸாம்னா neet தான். அப்போ இந்த நீட்டை எப்படி கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு, இந்தியா முழுக்க எப்படி கொண்டு வரப்படுதுன்னா, ஏ ஏற்கனவே எக்ஸிஸ்ட் ஆகிற சிஸ்டம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு, அதுல வந்து குவாலிட்டியான டாக்டர்ஸ் உருவாகல அப்படின்ற மாதிரியான பல்வேறு விஷயங்களை சொல்லி தான் நீட்டை உள்ள கொண்டு வராங்க. ஆனா neet வந்து என்ன பண்ணிருக்கு, இவ்வளவு நாட்கள்ல neet எதை உருவாக்கியிருக்கு, என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்பை முழுமையாக காலி செஞ்சது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்பை காலி செய்ததுதான் நீட்டினுடைய சாதனையாக இருந்தது. அது அட்லீஸ்ட் ஒழுக்கமாக நடைபெற்றதா அந்த தேர்வு, ரொம்ப நார்மலா கரெக்டா நடை நடைபெற்றதா? நீங்க வந்து ஏறி மிதிக்கிறீங்க திணிக்கிறீங்கன்றது கூட ஓகே ஒரு பக்கம், அது உங்ககிட்ட எக்ஸ்ட்ராடினரியான பவர்ஸ் இருக்கு, ஸ்டேட்டோடைய ரைட்ஸ் நீங்க கேட்க மாட்டீங்க, ஃபெடரல் செட்டப்பை மதிக்க மாட்டீங்க, நீங்க ஏறி மிதிச்சு அந்த தேர்வை தமிழ்நாட்டு மக்கள் மீது திணிக்கிறீங்கன்றது கூட நம்ம ஒத்துக்கொள்ளலாம். மாணவர்களும் படிச்சு எக்ஸாம் எழுதிட்டு தான் இருக்காங்க, வந்ததுல இருந்து யாரும் எழுதாமலாம் போல படிச்சு எழுதிட்டு தான் இருக்காங்க. அப்படி நடக்கிற தேர்வும் ஒழுங்கா நடக்குதா? அந்த தேர்வு நடக்கிறது அப்படின்றதே அதுவுமே ஒரு பெரிய ஒரு ஹராஸ்மெண்ட் தான். அங்க செயினை பிடிச்சி அறுகிறது, அதை கல்றது, இதை கல்றது, ட்ரெஸ்ஸுக்குள்ள செக் பண்றதுன்னு அவ்வளவு அயோக்கியத்தனமான வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதையும் தாண்டி தேர்வு நியாயமாக நடந்து நடந்திருக்கான்னு கேட்டா இன்னைக்கு இந்தியாவே வந்து ஷாக்ல இருக்கு. கிட்டத்தட்ட அவ்வளவு முறைகேடுகள், அவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமான அவுட் ஆஃப் அவுட் மார்க் வந்து அவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. எங்கெங்கேயோ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல இருந்து நபர்கள் கைது செய்யப்படுறாங்க, பேப்பர் லீக் ஆயிருக்குன்றத சொல்றாங்க, ஆல்ரெடி திட்டமிட்டு காலி பண்றாங்க, இங்க ஸ்டூடெண்ட்ஸை உள்ள கொண்டு வராங்க அப்படின்ற பல்வேறு முறைகேடுகளை தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க இன்னைக்கு எழும்பியிருக்கு. எல்லா மாநிலங்களும் ரிஜெக்ட் பண்றாங்க. இன்னைக்கு எல்லா மாநிலத்தினுடைய குரலாகவும் neet தேர்வை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்ற அந்த குரல் அப்படின்றது இந்தியா முழுக்க இன்னைக்கு எதிரொலிச்சிட்டு இருக்கு. அப்போ ஒரு தேர்வை அரசு ஒழுங்காக நடத்த மாட்டேங்குது அப்படின்ற அந்த கொஸ்டின் வரும்போதுதான் எல்லா விஷயமும் இன்னைக்கு ரைஸ் அப் ஆகுது. இன்னைக்கு ஒரு தேர்வை அரசு ஒழுங்கா நடத்தல அப்படின்னா அரசின் மீது மக்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கும்? முதல்ல இப்படி ஒரு நம்பிக்கையற்ற சூழல்ல எப்படி அவங்க அப்பியர் ஆவாங்க எக்ஸாம்ஸ்க்கு? பட் இருந்தும் யாருக்கும் எந்த ஆப்ஷனும் கிடையாது. தலையெழுத்து அப்படின்றது அப்பியர் ஆகி தான் ஆகும். எப்படி அரசை நம்புவது அப்படின்ற கேள்விக்கு இன்னைக்கு மக்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு பாஜக அரசு இந்த தேர்வு முறைகளை இங்க ரொம்ப இண்டிபெண்டாக ஃப்ரீயாக நடந்துட்டு இருந்த, ரொம்ப நியாயமாக நடந்துட்டு இருந்த தேர்வுகள் எல்லாம் இன்னைக்கு இந்த நிலைமை வந்து எட்டிருக்கு அப்படின்னா அதனோட பா முழுக்க முழுக்க பாஜக அரசினுடைய நிர்வாக தோல்வி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவ்வளவு மோசமாக இந்தியாவினுடைய தேர்வு முறைகளை மாத்திருக்காங்க. அண்ட் ஒரு ஸ்டேட்டினுடைய ரைட்டை கேட்காம அது மேல திணிச்சது மட்டும் இல்லாம அந்த தேர்வுகளும் முறையாக நடத்தப்படாமல் திரும்ப மாணவர்கள் வந்து ஒரு ஒரு வருஷம் படிச்சு அந்த எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இருக்கக்கூடிய மருத்துவ சீட்டு, கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்கக்கூடிய சீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் மாணவர்கள் வந்து அப்ளை பண்றாங்க. இப்போ இவ்வளவு மாணவர்கள் கம்பீட் பண்ணி அந்த சீட் எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல மால் பிராக்டிஸ் நடக்குது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சாதாரண எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக பின்னணியில் இருக்கக்கூடிய மக்களால இந்த சீட்ஸை வந்து கேப்சர் பண்ண முடியுமா, உள்ள வர முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏற்கனவே அவன் வந்து கோச்சிங்க்கு படிக்கணும், அதுக்கு செலவு பண்ணணும், தனியா காலேஜ் போகாம உட்காந்து படிச்சுட்டு இருக்கணும், அதுக்கான ப்ரிவிலேஜ் இருக்கணும். பட் அதையெல்லாம் தாண்டி அந்த தேர்வு ஒழுங்கா நடக்கல அப்படின்னா அந்த தேர்வு எதுக்குன்ற கேள்விக்கு தான் நம்ம இன்னைக்கு எல்லாரும் வந்து சேர்ந்திருக்கோம். ஒரு வேளை om birla அவர்கள் நேற்றைய தினம் ராகுல் காந்தி அவர்கள் neet தொடர்பாக பேசும் பொழுது அவருடைய மைக் வந்து தொடர்ச்சியாக நிறுத்தி வைக்கப்பட்டுட்டே இருந்தது. அண்ட் எதிர்கட்சிகள் வந்து பேச விடாம செஞ்சுட்டே இருந்தாரு. அதனால எல்லாரும் சமூக வலைதளங்கள்ல இந்த anjali birla பற்றிய தகவல்களை வந்து கிளப்பி விட்டாங்களான்னு தெரியல. பட் இன்னைக்கு இந்தியாவில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பார்க்கும் பொழுது மக்களுக்கு அந்த நம்பகத்தன்மை அப்படின்றது தொடர்ச்சியாக அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்றது தான் எல்லா விவகாரமும் நமக்கு உணர்த்த செய்தியா இருக்கு. இன்னைக்கு எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா மக்கள் கான்பிடண்டா ஓட் போடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னைக்கு இவிஎம் குளறுபடிகள் நடக்குது, இவிஎம் எங்களுக்கு வேணாம், பேலட் பேப்பர் கொண்டு வாங்கன்னு எல்லா கட்சிகளும் இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அதையும் தாண்டி இவிஎம் நம்ம தொண்டை மேல திணிக்கப்பட்டு நம்ம தலை மேல அமுக்கப்பட்டு அதை தான் நம்ம போய் இன்னைக்கும் போய் இவிஎம் தான் நம்ம வாக்கு செலுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அப்போ இன்னைக்கு மக்களுடைய குரல் கேட்கப்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது எதுவும் கேட்கப்படாமல் தொடர்ச்சியாக நாங்க என்ன நினைக்கிறோமோ அதுதான் உங்களுக்கு நடக்கும், அதுதான் நாங்க செய்வோம் அப்படின்றதான் ஒன்றிய அரசு செஞ்சுட்டே இருக்காங்க. அதனுடைய பதிலடியாக தான் இப்படியான தகவல்கள் எல்லாம் வெளியே பரப்பப்படுதோன்ற கேள்வி வருது. அண்ட் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அலிகேஷன்ஸ் எல்லாமே இதுதான். anjali birla பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் அப்படின்றது எப்படி அவங்க கிளியர் பண்ணாங்கன்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் அட்டம் கிளியர் பண்றது அப்படின்றதுலாம் சாதாரண விஷயமா? இன்னைக்கு எல்லாராலையும் கிளியர் பண்ணிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. upsc ஆஸ்பிரண்டா ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் எவ்வளவு காலமாக தொடர்ச்சியாக அந்த ஹிந்து பேப்பரை படிக்கணும், எப்பயிலேருந்து அதற்கான ப்ராக்டிஸ் இருக்கணும், மனதளவில் எவ்வளவு ப்ரிப்பேர் ஆயிருக்கணும் அப்படின்றது அது ஒரு ஜேர்னி, ஒரு பெரிய ஜேர்னி. ஒருத்தன் வந்து உடனடியாக கெரியர் சர்ச் பண்ணி ஆஹ் உடனடியாக வந்து upsc கிளியர் பண்றது அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப டஃப்பான விஷயம். அதெல்லாம் வந்து மில்லியன்ல ஒருத்தர் தான் நடக்கும். அப்படிப்பட்ட நபரா அவர்கள் அல்லது சங்கல்ப் மேல இன்னைக்கு அலிகேஷன் இருக்கு, இன்னைக்கு நெட் எக்ஸாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு, என்டிஏ மேல அலிகேஷன் இருக்கு, neet மேல அலிகேஷன் இருக்கு. இதெல்லாம் விசாரிக்கப்படும் பட்சத்துல இதுவும் விசாரிக்கப்படும் வேண்டுமா அப்படின்ற கேள்வி வச்சீங்கன்னா நிச்சயமாக இது விசாரிக்கப்பட வேண்டிய ஒண்ணு அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.